தமிழகத்தின் பதினாறு மாவட்டங்களுக்கு இன்று கனமழை வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்று வெளியிட்ட மழை குறித்த முன்னறிவிப்பில் கூறியிருப்பதாவது: இலங்கை திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கே சுமார் நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தென்மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பிறகு இலங்கை கடலோரப் பகுதிகள், தமிழக கடலோரப் பகுதிகளை நோக்கி தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை மழை நீடிக்கும். இன்று காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு உள்ளது. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான அல்லது கனமழை பெய்யக்கூடும். தமிழக கடலோரம், அதை ஒட்டிய பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும், இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும். இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் வட தமிழக கடலோரம், அதை ஒட்டிய பகுதிகளில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும். தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகபட்சமாக எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும், குமரிக்கடல் பகுதிகளில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அதில் கூறப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட கடலோரப் பகுதிகளில் வரும் இருபத்தொன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை அதிகபட்சமாக மூன்றரை மீட்டர் உயரம் வரை அலை எழும்பக்கூடும் என இன்காய்ஸ் எச்சரித்துள்ளது.